இதோட 10 தரம் சாப்பிட்டேன் இன்றைக்கு மட்டும்.
உண்மையா தானே.
சாப்பாட்டை பார்த்துட்டு ஒரு விஷயத்துல பஞ்சு போடவா.
மரக்கறி பிடிக்குமோ மச்சம் பிடிக்குமோ?
இப்படி சமைச்சதுதான் மிரட்டுறா பிடிக்கும்.
அப்பளம் ஒன்று தான் போடக்கூடாது.
இல்ல ஒன்று ஒன்று காணும்.
நான் வரைக்க வந்ததில்லை.
சாப்பாடை பார்க்க பயமா கிடக்கு, பாவமா கிடக்கு.
சென்றான வீடியோ கொடுக்க நான் படுற பாடு இருக்கு கடவுள்.
எங்களுக்கு ஒரு வண்டி இருக்கு, அந்த வண்டியும் சாப்பிடலாம். கீழே வேணுமே.
எப்படியா சமைச்சா எல்லாருக்கும் உடம்பு வச்சிரும் ஒரு வருத்தம் வரும்.
என்னடா படிப்பு வச்ச இன்றைக்கு? என்னடா
ஆனா
டீச்சர் சொன்ன அவனுக்கு இக்குனாங்கன்னா தலை ஊத்தணும் கூட. இது மஞ்சள் அரைச்சு. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் செந்துரன்.
நான்
சரி, இனிமே வாழ்நாள் ஒரு நாளும் விடாது.
எல்லாரும் வந்து
வந்த கையோட போன் உடைச்சிட்டேன்.
உடஞ்சி நீங்க
போனை செந்துல போன் உடைச்சிட்டேன்,
அது அப்படித்தான் உடை.
புது போன் வாங்கி கொடுங்க, உடஞ்சிட்டீங்க.
உடைஞ்சிட்டு போன் உடைஞ்சிட்டேன்.
புதுசா வாங்கிட்டதா?
இதுக்கு தான் சொல்றேன் ஐயா, நீங்க வசதியான பொடி வந்து இந்த விஷயத்துல காட்டக்கூடாது. ஏன்னா பாருங்க, அநியாயம் போகணும்.
விதுஷன் உங்களோட வந்து இப்படியே நீங்க தான் எடுத்து கொடுக்கணுமா?
சரி, அது பரவாயில்ல, நாங்கள் எடுத்து கொடுப்போம். நம்ம அந்த போன் எடுத்து கொடுப்போம். சரி, ஓகே. எல்லாருக்குமே வந்து ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம். நீங்க ஒரு பேரை சொல்லுங்க.
செந்துரன்.
செஞ்சுட்டேன்.
செந்திரன். நீங்கள்?
அம்மு. எத்தனை சொல்லு?
அம்மு. நீங்கள்?
அம்மம்மா
அம்மா.
அம்மம்மா.
அம்மா அம்மா பாக்குறீங்க. அம்மு நான் ஒரு வீட்டை ஒரு சுத்தி போட என் அம்மா முன்னே பார்த்து நிக்கிறா, சைட் அடிக்கிற வாத்தியே.
அம்மம்மா அதான் தெரியாதானே.
சரி, ஓகே. ஏன் நாங்கள் இது இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, அம்மா வந்துட்டு இன்னைக்கு என்ன கிழமைன்னு வந்துட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆக்கள் முகத்தை பார்த்தாலே வந்துட்டு எல்லாருக்கும் அவன் கிழமையில வந்து தெரிஞ்சிருக்கும். நானே நம்மளை பார்க்க போனா
ஏன் போட்டாச்சா? நீ போட்டு கோயிலுக்கு போவேன்.
அழிஞ்சிட்டு ஒண்ணு.
இல்லை
ஐயோ.
ஐயோ, நான் என்ன வடிவம் வச்சுட்டு இருந்தது நான் தெரியுமோ பார்க்கணும் வந்து வந்து போட்டு இப்போதான் வந்துட்டு காலை கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
சரி.
உங்களுக்கு வந்துட்டு அம்மாக்களும் வீட்டை எல்லாம் விளக்கெல்லாம் வச்சுட்டு இருக்கிறீங்களே என்ன?
ம்.
உண்மைக்கு வந்துட்டு அம்முமே வந்துட்டு வீட்டை விளக்கெல்லாம் வச்சு இப்போ சந்தோஷமா வந்துட்டு செந்துக்குமே வந்துட்டு சாப்பாடு கொடுப்போம்னு இருந்தீங்களே என்ன? அந்த டைம்ல வந்துட்டு அந்த சாப்பாடு கொடுக்குற டைமை வந்துட்டு நான் நிப்பாட்டிட்டேன். அப்படியே நிப்பாட்டிட்டேன். எல்லாம் ஒரு நாள் வந்துட்டு ஃபுல்லா முடியக்கூடாது ஒரு நல்ல மாதிரி.
வாசல்ல வந்து நிப்பாட்டிட்டேன்.
அதுக்கு வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு மறைச்சு எடுக்கணும் நாங்க. அதே மாதிரி வந்துட்டு அம்மா சமைச்சு சாப்பாடு கொடுக்கன்னு இருக்க நான் சொன்னேன் செந்து வந்து வெள்ளிக்கிழமையில அம்மா வந்துட்டு வெள்ளிக்கிழமைனால வித்தியாசமா சமைப்பா தெரியும். அதுமே வந்துட்டு அம்மாவுக்கு மரக்கறி சாப்பிட கூட பிடிக்கணும் தெரியும் இல்லை.
அதான்
எங்க அம்மாவுக்கு வந்து மரக்கறி சாப்பிடாம வந்துட்டு உண்மையிலேயே கூட பிடிக்கும். அந்த வேலை வந்துட்டு அம்மாக்களுக்கும் அம்மா சமைச்ச கொஞ்சம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்ன
நான் வரைக்கே சொல்லி கொண்டு வந்தேன் நான் தெரியுமோ, நல்ல வாசம் அடிக்கிறது இந்த
என்னண்டு
மரக்கறியாடா
வாசல்ல வரையே மரக்கறி கேட்டு.
பாத்தியா?
மரக்கறியெல்லாம்.
அப்ப நீங்க
சாப்பாட்டை பார்த்துட்டு ஒரு விஷயத்துல பஞ்சு போடவா பாருங்க.
அதான் உண்மைக்கு வந்துட்டு இல்ல இல்ல இங்கே இருந்து பார்த்து சரி அம்மா வந்த கையோட இருந்து போட்டு அப்ப நான் சொன்னேன், அம்மா இன்னைக்கு மரக்கறி தானே அம்மா கூட்ட வாங்கல சாப்பிடுவோம்டா. செந்துமே வந்துட்டு இங்க சுக்குவாக்களோட கதவு செஞ்சு கொண்டு இருக்கான் தெரியும். அதால வந்துட்டு செந்துவும் பக்கத்துல நான் வேலை செய்யணும். அப்ப நான் என்ன செந்துவை கூப்பிட்டு அம்மா கூப்பிட சொன்னா கொஞ்சம் பம்பளா இருக்கு. நாங்க வந்து வெள்ளிக்கிழமை நாள் கொஞ்சம் சாப்பாடு நாங்க பஞ்சிப்படும்.
அதான் பாத்தீங்களா?
அதனால ஒரு ரெண்டு கூப்பிட்டேன்.
பம்பளை காய்ச்சி காய்ச்சி சாப்பிட மாட்டேன். அப்ப வந்துட்டு பக்கத்துல வேலை செஞ்ச கூப்பிட்டாங்க. அப்புறம் கூப்பிட்டு வந்து இல்லை இருத்தினாங்க. இருத்தி போட்டு அம்மாவோட காய்ச்சி கொண்டிருக்க அம்மா அப்படி நைஸா அந்த பாசம் நம்ம வந்து சரியோ வேற அப்படி நைஸா போய் கிச்சல திரும்பி பார்க்க கீழே
அதோட சாக்காடு அதோட வாழ்க்கை.
கீழே பார்த்த உடனே கருப்பு குளம் சோறு இல்ல
அதுதான் கருப்பு கலர் சோறு. அது வரைக்கும் என்ன நினைக்கிறேன் நான் வரைக்கும் நினைச்சு நான் நல்ல வாசம் அடிக்குது ஒரு வேளை நல்ல வடிவா நிறைய கறி தான் காய்ச்சிருவாங்க நல்லா இருக்கும்.
சோறு
வெள்ளை அரிசி சோறு மட்டும் போய் பார்த்துட்டு ஒரு திரும்பி பார்த்தோன்னே அதோட சரி, அதோட வருத்துட்டு சாப்பாடு வருத்துட்டு
வருது. ஆனா இப்ப
அப்போ உங்களை வருத்தம் வந்தா நீங்க எந்த அரிசி சொல்றோம் சாப்பிடுவோம். நாங்கள் அப்படிதான் இங்க சாப்பிடுறோம்.
இல்லையா அப்பமா நாங்க சாப்பிட மாட்டோம், சாப்பிடாம இருக்கு.
அது அந்த ஒரு காலம்.
அண்ணே அண்ணே செந்து அம்மு சொல்லிக்கானா நீ எனக்கு ஒவ்வொரு நாளும் ஆட்டக்காரி அரிசி வேண்டி தான் போட்டு தரணும்.
ஆட்டக்காரன்
இதுவும் மாட்டுக்கறி அரிசிதான்.
இது ஆட்டக்காரியே திருட்டு அரிசி என்ன.
இது
அதே மாதிரி வந்துட்டு அந்த ஆட்டக்காரியில வந்து வெள்ளை அரிசியும் இருக்குது.
இது பெரிய ஆட்டம்.
செந்துக்கு வந்துட்டு அந்த கீரி சம்பா பிடிக்கும் நம்ம ஒருக்கா வந்து செந்து உங்க வீட்டு கதவு செய்யக்குள்ள வந்துட்டு வீட்டு செஞ்சு கொண்டிருக்கா.
அதான
அப்ப செந்து சொன்னா அம்மு கடைக்கு கூட்டின்னு போடா அரிசி வேண்ட போறாள். அப்போ அம்மு வந்துட்டு தெரியாத கடையிலே நம்ம அரிசி பண்ணி காய்ச்சலாம் தானேன்னு சொல்லி, இல்ல அவருக்கு வெள்ளை அரிசி பிடிக்காதான் கீரி சம்பா தான் பிடிக்குமா.
உண்மையிலே சொன்னா கிரிச்சம்பழம் பிடிக்கும்.
அவ வந்து கீரி சம்பா வந்துட்டு வாங்க போறேன்னு சொல்லி அவ கீரி சம்பா வந்து சமைச்சது. அந்த வேலை வந்து இன்றைக்கு எங்களை வீட்டை நார்மலா வந்துட்டு தீட்டல் அரிசியோட வந்துட்டு எங்கண்ட வெள்ளிக்கிழமை நாள் வந்துட்டு நல்லா அமைய போகுது. அதாவது வந்து தீட்டல் அரிசின்னா உடம்புக்கு மேல நல்லது.
சொல்லவே பயமா இருக்கு.
அம்மா வந்துட்டு எனக்கு சொல்லி இந்த என்னன்னு சொன்னா, நீ இப்ப கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு தொடர்ச்சியா வந்து அந்த வெள்ளைச்சோறு தான் சாப்பிடுற, வெள்ளைச்சோறு புட்டு வெள்ளம் சாப்பிடுற.
வெள்ளை புட்டுகள்
அப்ப அம்மா சொல்லுவா இதெல்லாம் உடம்புக்கு கூடாது ஐயா, நீ ஒரு நாளைக்காச்சும் இப்படி சாப்பிட்டு பாருன்னு. அப்ப அம்மாண்ட ஆசைக்காக வந்து நான் இன்றைக்கு கருப்பு சோறு சாப்பிட போறேன்னு.
சாப்பிடுறோம்.
உங்களுக்கு வந்துட்டு பார்க்கவே வந்து நல்லா இருக்குது, அந்த கலர் நல்லா இருக்கு, நான் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்கும்ட்டு.
அம்மா யாரும் தான் சாப்பிடுறது.
இல்ல அது சும்மா அம்மா தெரியும். அப்ப அம்மா வந்து செந்து அம்மா வந்தபடியா பில்ல வந்துட்டு இதுல ஒண்ணு வச்சுட்டாங்க. காலை முதல்ல வந்து மேசையில வந்து வச்சாச்சுது.
சாப்பிட்டா முட தார இல்லை இப்ப தந்துடுறேன்.
சாப்பிடுற முன்ன பத்தி இதுல வச்சுக்கிடந்தது. நான் என்ன நேற்று யோசிக்க, செந்து அம்மா வந்தோடனே சாப்பிட்டு முடிஞ்ச கையோட எடுத்து கூடாங்க கையில. சாப்பிட்டோன்னே வந்துட்டு பில் கொடுக்குறாக்கா பில்லும் வச்சுக்கிறாங்க. செந்து கவனமா வந்து சாப்பிட்டு காசு வந்துட்டு போக என்ன வெளியே போகவே இல்லை காசு எடுத்து இந்தா
தாங்க ஒரு பில் எடுப்பேன்.
பாப்போம்
காசை பார்க்காம பொக்கெட்டுக்குள்ள வச்சு.
இல்லையா? அதான் என்ன நினைக்கிறாங்க ஃபர்ஸ்ட்.
அது பார்த்தா தானே கிடைக்கும்.
இல்லை இல்லை இல்லை, அது வெறும் பேப்பர், அது குப்பை.
அடே கரை இல்லையா கரைக்கல மேல வருடா வேற இருக்கா என்ன வெளியே இருக்காது
ஆ பாப்போம்மா,
பாப்போம்.
வேற இங்க வேற உண்மையாவே 10 ரூபா 50 ரூபாய்க்கு இது அப்பளம்
நான் கேட்குறேன். அப்போ 50 ரூபா என்னது? 110 ரூபா,
100 ரூபாய் பூவல் கொஞ்சம் போட்டு அதுக்கு
100 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா, 30 ரூபா,
எல்லாம் கடா சரி அதை கடாக்கட்டும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
620 ரூபா.
இப்ப நீ போய் காசு அந்த ஜெய் போன தர வணக்கம் நான் பொக்கெட்டுக்கு
இது 620 ரூபா. சரி, இது என்ன 195 ரூபா கொடுக்கும்போது இருக்கு.
அது வந்து இருந்து சோவா சாப்பிட 195 ரூபா.
என்ன
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து கணக்கை காய்ச்சி கொள்ளாம இப்போ வந்து சாப்பாடுக்கு போகலாம். வந்து அம்மா சாப்பாடு போட்டுட்டு வச்சுருக்கா. அம்மா வந்து இந்த இதுமா அம்மா சேர்ந்து வரலாம் இருக்கிறபடியே நீங்கள் எல்லாம் சாப்பிடுவோம் தான் இன்றைக்கு வேலையில் என்ன. அப்போ வந்துட்டு நாங்கள் இப்போ வந்து சாப்பிட போகிறோம். உள்ள போயிட்டு அம்மாட்ட சாப்பாடை வாங்கி வந்து நாங்கள் சாப்பிடக்கலாம் பார்ப்போம். நம்ம அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண போச்சுன்னா நாங்கள் ஒரு வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்து சாப்பிடுவோம். அம்மா சாப்பாடுலாம் போட்டு அவங்க வந்துட்டு பாதம் திரும்பி வரணும். அப்பளம் வந்துட்டு முழுசா போட்டுக்கிறாங்க. இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
வடிவா இருக்குல்ல நானா
இங்கே சாப்பாடை பாருங்க, உங்களுக்கு வந்துட்டு வேற லெவலோட இருக்குது தானே.
என்னென்ன கறின்னு பாத்தீங்களா?
நாலு சாப்பாடை காட்டாகும். இங்கே பாருங்க, சாப்பாட்டை பார்த்தா தெரியும். இதில் வந்துட்டு பருப்பு கறி, பருப்பு கொள்ளை கறி, மற்ற வந்து கீரை, மற்ற வந்துட்டு சோயா மீட்டு, பிளாக்கோட பைத்தங்க, மற்ற வந்துட்டு தக்காளி பழத்தில் ஒரு கறி வச்சிருக்காங்க அம்மா.
சோயா மீட்டும் கத்தரிக்காய்.
மற்ற அப்பளம் மிளகா. உண்மை வந்து நல்ல நல்ல செய்கிறாங்க.
நிறைய சமைச்சிருக்காங்க.
உண்மை வந்து அம்மா இதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு மரக்கறி பிடிக்குமோ மச்சம் பிடிக்குமோ?
இப்படி சமைச்சிருந்தா மிரக்கறி தான் பிடிக்கும்.
சீரியஸாக கை நீங்கள் உண்மை வந்துட்டு எனக்குமே வந்துட்டு அம்மா சமைக்கிறதுல அந்த மரக்கறியில் அந்த பிளாக்கோட பைத்தங்க கறின்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓ உண்மையா தான் சொல்றேன். நல்லா இருக்கு.
அம்மா அம்மா வந்துட்டு விரும்பி சாப்பிட்றோம். அம்மா எங்களுக்குமே பழக்கிட்டாங்க சாப்பிட்றாங்க.
அதுதான் உண்மைதான்.
உங்களோட அம்மா முதல்ல அப்படியே மரக்கறி பழக்கினவ.
இல்ல நான் உங்க அம்மாட்ட மத்தியம் தான் சாப்பிட்டு பழகினான். ஆனா உங்களோட அம்மா நிறைய காய்ச்சுவா, அதோட மேல படிவா பிரட்டி காய்ச்சபடியா கொஞ்சம் விருப்பம்.
அப்ப எங்க அம்மாவோட உனக்கு மரக்கறி பிடிக்கும்னு சொல்றீங்க.
அதான் கொஞ்சம் பிடிக்கும் கூட.
சரி. அதே மாதிரி வந்துட்டு எத்தனாம் தேதி அம்மா வருது? எத்தனாம் தேதி வருது? சனிக்கிழமை அம்மா. சனிக்கிழமை வந்து வீட்டு ஒரு விருந்து, வியாழக்கிழமை வந்து வீட்டு ஒரு விருந்து கிடக்கு.
வியாழன்.
சரி நீங்க வாங்க, உங்களுக்கு கல்யாணம் தெரியும்.
மிரக்கறி
இல்ல.
மரக்கறி மச்சம் மரக்கறி தேவைப்படாது, கேட்கலாம் தெரியும் தான். உங்களுக்கு ஐசிங் கேக் தெரியும்.
ரைட் ரைட்.
தெரியும் வாங்களா?
அப்ப நம்ம எல்லாம் கேட்கிறேன்.
இப்ப நாங்க கணக்கு கேட்கலாம், சாப்பாடு போவோமே. சரி
பசிக்குது. செந்திர நாங்கள் அடிக்க போறேன். நீங்க ரெண்டை கொண்டு போவோம், நான் ரெண்டை கொண்டு போவோம். சரியா? வாங்க போவோம்.
சரி வாங்க
அப்படியே செந்திரனை பார்ப்போம். செந்திரன்
வாங்க போதுமா?
அப்ப மயந்தானே
ஆ
அம்மா இப்ப இருந்து தஞ்சை சாப்பாடு வேணும் கொண்டு இன்னும் கணக்குல இருக்கு கொண்டு வந்தோம்னா அம்மா மர போகல.
கையை விடுங்க, வராங்களா?
பாத்தீங்களா?
சாப்பாடை காட்டுறீங்க வர்றீங்க.
சாப்பாடை பாருங்க, உங்களுக்கு வேற லெவலில் கிடக்கு.
அவ்வளவு பசி மயக்கம்
நானுமே வந்துட்டு மரக்கறி என்னன்னா காலமே வந்து சாப்பிடாம வச்சிருக்கேன்.
ஒன்றான போட்டுக்கிறாங்க.
அப்பளம் ஒன்று தானே போடக்கூடாது.
இல்ல ஒன்று ஒன்று காணும் தானே.
சாப்பாடை பார்க்க பயமா உங்களுக்கு, பாவமா உங்களுக்கு.
எனக்கு அரிசி எனக்கு தான் எனக்கு.
நானுமே வந்து
சாப்பிட்டு பாரு.
இதை சாப்பிட்டு பார் என்ன மாதிரி இருக்கும் உடம்பு.
காலமே வந்துட்டு நான் சாப்பிடாம இருக்கிறேன். ஏனென்றா இன்னைக்கு என்னமோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான், அதனால வந்து நான் சாப்பிடாம இருக்கேன்.
ஆனா செந்திரனுக்கும் இப்படி தீட்டல் அரிசி கொடுக்க
என்ன எப்படி நான் சாப்பிடணும், ஒரே அடியா சாப்பிடணும்.
செந்தூரனுக்கு எல்லாம் கூட சத்தண்டு தெரியுமா?
கேட்டு பாருங்க. செந்திரன் ஓ மண்டே சொல்ல மாட்டேன்.
செந்து உனக்கு புரதச்சத்தெல்லாம் பெருமாம்டா சாப்பிட்டா.
செந்திரன் நாளையில இருந்து காய்ச்சி தான் கேட்டேன்.
ஓ ஈரல் இல்லை, ஈரல்
இல்ல இல்ல
வா உனக்கு ஈரலை கொள்வா ஈரல் இல்லையோ வந்த
வியாழக்கிழமை வயிறில் காய்ச்சி தருவோம்.
கூப்பிட நீங்கள் தரையில
வெள்ளிக்கிழமை இல்லை.
நான் கூப்பிடுறேன்.
வெள்ளிக்கிழமை
ஆனா ஆமா ஆள் கொஞ்சம் கரெக்டா பஞ்சு போடுறது பஞ்சு அதுக்கு வீடியோ வேண்டாம்.
பெற்ற கதைக்கணும்னால அம்மா
அப்ப நான் சொன்னேன் நேற்று நான் செஞ்சு
இங்கே சோபாவிலேருந்து சாப்பிட்றான் அப்படியே வாங்கி போடுவோம் சாப்பிட்டோன்னு இந்த கதை.
ஆமு அம்மோ நான் செஞ்சு கேட்டேன். அடே நேற்று உங்க கதை செஞ்சாங்க தானே, அப்ப கதை செஞ்சு கேட்டேன். ஏய் நான் அவளுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேன், நான் எடுக்கிறேன், நீ அவளுக்கு வீடியோ எடுக்க சொல்ல விட்டேன். சும்மா இரு, நானே அவள் அடிக்கிறதுலாம் சொல்றேன், அவனுக்கு கதைக்க பஞ்சு நெஞ்சு எடுக்கட்டும்.
பாத்திய சந்திரன் இப்படி சொல்லி இருக்கிறேன் நான். உண்மையுமா தான் சந்திரனை வீடியோ கொடுக்க நான் படுற பாடு இருக்கு கடவுளை. ஒரு நாள் ஃபுல்லா கத்தி கத்துன்னு கத்தி களைச்சு போயிடுவேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உண்மை என்ன தெரியுமா?
ஆமா ஞாபகம் இருக்கு. எங்களை வீட்டை வச்சு கதைச்சிட்டு போனீங்கல்ல, உங்க டனல் வந்துட்டு இதாயிட்டு இப்போ எப்போ விடுமோ சரியான கவலைப்பட போனீங்கல்ல. அதே மாதிரி இன்றைக்கு நல்ல வேலை இருக்குல்ல. அப்படி
மடியா இருக்கு உண்மையா சாப்பாடு நல்லா இருக்கு. நான் ஆனா கீரை தான் சாப்பிடுறேன். இல்லை
சாப்பிடணும் கீரை சாப்பிடணும்.
கீரை சாப்பிடணும்.
இதெல்லாம் சாப்பிடுங்க.
பை பாய்.
கீரை சாப்பிட வந்து இரும்பு சத்து வரும். அப்புறம் கதவு தண்ணியை தூக்குவேன்.
எந்த எனக்கு கீரை பருப்புல குழச்சி போட்டு எல்லாம்
ஈரல் என்னதுக்கு நல்லது?
கீரை சாப்பிடக்கூடாது.
ஈரல் வந்துட்டு
சந்திரன் ஈரலாம் நிக்கிறாரு, என்னன்னு தெரியல.
ஈரலும்
அவன் அப்பாவுக்கு சரியா விருப்பம் ஈரல் இல்லை. அப்ப செந்தூருக்கு விருப்பம்.
சரி அம்மு, ஒரு நாளைக்கு ஈரலும் அவனுக்கு பிரட்டி பூரியும் சுட்டு கொடு, எல்லாம் புட்டா வச்சு கொடு.
அத பூரி என்னதுக்கு? ஆ, அது என்ன சாப்பிடும்?
அதெல்லாம்
அரிசி மாவுல புட்டா வச்சு கொடு.
ஏன் இப்ப பூரி மனாங்க நினைச்சுங்க அம்மு சொல்ல தெரியாது பூரி அதான் ஆத்தைய கண்ணவன்
அவன் கொடுத்தான்.
என்னது ரம்மு காண்டியோ பண்றான் என்ன?
இல்ல பூரி ரொட்டி ஒன்றும் சாப்பிடுறேன் இல்லை சந்திரன். புட்டு கொடுங்க, தேசிய உணவு புட்டு, அது மட்டும் தான் சாப்பாடு.
மாத்தியாச்சோ இப்போ 2025ல இருந்து.
மாத்தியாது, ஏதாவது ஒப்பையோ மாத்தியாது.
ஆ
ஆனா பிலாக்கோட கறி நல்லா இருக்கு இன்னும்.
என்ன அடியே இந்த கடவுளான நடுவுல ஒன்றுக்கு மட்டும் இல்லை, இந்த அப்பளத்துக்கு மட்டும்தானே என்ன விட்டு போயிடுச்சுன்னா
அஞ்சு பாருங்க அப்பளம்.
அதுதான் பாத்தீங்களா இப்போ இவ்வளவு வடிவாக காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்படியே சமைச்சா எல்லாருக்கும் உடம்பு வச்சிரும், ஒரு வருத்தம் தான்.
அம்மா வந்து அம்மா உணர்ந்து பாருங்க, வருத்தம் வர்றாக்கு முன்னமே வருத்தம் பெறாம தடுக்குறானே.
சோயா மீட்டை போட்டு பிரட்டினேன்.
சொதி இல்லை சொதி.
சொல்லுங்கடா.
சரி, பால் பால் வேணும், பால் தேங்காய் பால்.
அவன் சொல்லி
எனக்கும் சொதி விருப்பம்.
எனக்கு சொதி பிடிக்கா?
உங்களுக்கு
எனக்கும் விருப்பம்.
சொதிக்கோ சொதி பிடிக்காத சாப்பாடுனா இடியப்பம் சொதிக்கும்.
ஓ எனக்கு இடியப்பம் விருப்பம். இது என்ன பைத்தங்காயோ போஞ்சிக்காயோ?
வர
போஞ்சி
சந்திரன் சொல்லு.
சொல்லுங்க.
இதாம சுனாமி முட்டை தந்தது கிண்ணம் இது.
அதான் பார்க்க தெரியுது.
இது வயசு போன ஐயா பாருங்க சொதி பிடிச்சா சாப்பிடுது.
ஆமாயா.
ஐயா மேலே சொல்லி விடுறேன்.
இந்த கோப்பை நீக்கா கீழே வச்சுப்பார் மேசையில்.
ஏண்டா அம்மு?
ஆமா இந்த கோப்பை வச்சுப்பார் கீழே.
பாத்தீங்க சொதி வாங்கி எத்தனை பேர் விட்டு சாப்பிடுறீங்க?
கல்ல எறியுது.
சுனாமி முட்டை.
லாமி வரைக்க வந்த கிள்ளி.
சேர்ந்து சாப்பிட்டு இருந்தோம் சரியோ. அப்ப அம்மா சொன்னப்ப வீடியோ கட் பண்ணு ஏன்னு கேட்டேன். ஏன் பசிக்கு அவங்க சோறு போடுதா?
சும்மா நான் அப்படித்தான் நான் கதை சாப்பிட்டேன். நான் இங்க பாருங்க,
அப்படியே வீடியோ கட் பண்ணி தண்ணி
அது கீரை கொடுக்குறது செஞ்சு.
செந்து செந்து சரி செந்துக்கு கீரையை தூக்கி தான் கொடுத்தோம் தண்டை கீரையை. அப்ப செந்து தண்ணியை சேர்த்து தூக்கி வந்து நீ சாப்பிடா.
வேறு நாங்கள் அப்பா மாட்ட கொடுத்துட்டோமே.
பாருங்க கீரையும் சாப்பிடாது.
இதை முன்னால புள்ள இதை பிள்ளைங்க பிள்ளை தெரியுமே.
ம்
அவளுக்கு நெய் தான் பிடிக்கும்.
இங்க அம்மா தெரியும் பாருங்க. ஆமா எங்களுக்கு ஒரு வண்டி இருக்கு, அந்த வண்டியும் சாப்பிடா கீரை வேணுமே.
அது
வெள்ளை பண்டி ஒன்று ஒன்றும் சாப்பிடா வேற அம்மா அது நான் தானே. இந்த மாதிரி சாப்பாடுலாம் வேற உள்ள கிடக்கு. சேர்ந்து எப்படிங்களா
ரெண்டு கூட போடுறேன்
நல்லா இருக்கு.
சரி உனக்கு ஓமனா நான் சொல்றா காணா இல்லை.
சாப்பிடு. இப்படி ஒரு நாள் சோறு வாட்டி சாப்பிடுங்க. ஒரு வெப்பம் இல்லாம.
அப்புறமா சொல்ல அப்புறமா.
ஆமாம்மா இங்க ஒரு பெரிய மனுஷன் நீங்க இருக்கேக்கல.
ம்
இல்லை வெள்ளி அரிசியும் கிடக்கணும், வெள்ளி தான் கிடக்கணும்.
ஆமாம்மா பெரிய மனுஷன் இருக்கேக்க நீங்க இதெல்லாம் புத்தி சொல்லணும் உனக்கு.
ம்
சொல்லுங்க இந்த மாதிரி.
அதுதான் அப்பம்மா செந்திரன் சொல்லுங்க, அப்படியே சமைச்சு சாப்பிட சொல்லு.
அம்மு நைட்டு ஃபுல்லா இருந்து அழுகுறாள். ஏன் ரெண்டு பேருக்கு செந்தூரன் உடம்பு வைத்தியம் இல்லையா?
சோறு வேண்டாம்.
ஏட்டாங்க
அதுதான்.
சந்திரன் தான் இந்த சோறு போடுறது.
காணு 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 காணு
வா
கொஞ்சம் கணக்கு போய் சின்ன மாடு அங்கே உண்டு.
கணக்கு போட சொல்லிட்டான்.
எல்லாரும் இருக்கணும். நான் போட்டு வச்சுட்டு
காணு காணு
களைச்சி போனான் சாப்பிட்டு.
இல்ல
ஓ
அப்பல முதல் தெரியும் அம்மு.
சூடா இல்லையா?
ம்
நான் செந்தோம் பள்ளிக்கும் போ சின்ன வயசா பட்டமேத்துல போனாங்களானே. அப்ப நான் செந்தோட பள்ளிக்கத்தை கூட்டின்னு போவேன். செஞ்ச அப்ப புட்டு இருக்குதானே.
புட்டோ?
ஓ புட்டுக்கு பிளேன் இருக்குதானே, அதை விட்டு சாப்பிடுவான்.
ஓ ஐயோ
அவன் டேஸ்டா இருக்குமா, அப்படித்தான் நல்லா இருக்குமா. அதுக்கப்புறம் நான் உக்கா சரி கொஞ்சம் சாப்பிடுவேன் தானே, எனக்கு நல்லா இருக்கு. நான் வீட்டை வந்து நான் விட்டுட்டு குளிச்சு சாப்பிட வச்சுட்டு பயத்துல ஒரு மாதிரி இருக்கிறது. என்ன நல்லா இருக்கும்டா கூட இது மஞ்சள் அரைச்சி.
சூடா இல்லையா? சூடா இல்லையா?
அம்மா உடம்புக்கு நல்ல மஞ்சள் கரைச்சி வச்சுக்கிங்க, அது கொண்டாங்க.
சந்திரனுக்கு
வீட்டை வீசம் பார்த்தா அந்த மிளகாயில கரைச்சி வச்சுக்க, அதை கொடு.
மிளகாய்
மிளகு மிளகு உடம்புக்கு
மிளகு மிளகு.
போய் வச்சுக்கிறாரு.
நல்லது.
எந்த கேட்டவன்
சாப்பிடு சாப்பிடு உனக்கு போது சாப்பிடுவோம் கொடுக்கக்கூடாது.
ஐயோ
கறியெல்லாம் முட்டை தலை அங்க
ஐயோ கூட போட்டா
சாப்பிட தென்னா சாப்பிட சாப்பிடு.
அது தீட்டில் வச்சு சோறு தானேடா சமைச்சிட்டு சாப்பிடு.
சந்திரன் இரவுக்கும் சேர்த்து சாப்பிடும், இரவுக்கு சிலவு இல்லை சரியோ?
அம்மா இங்கே இப்படி அம்மு அம்மா இங்கே இப்படி செஞ்சு யோசிச்சுப்ப தங்க நீ சமைச்சாலாம் இப்படி சாப்பிட மாட்டோம்.
ஸ்பெஷல் இருக்கு.
ஒரு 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 சாப்பிடுவோம்.
கொஞ்சம் எவ்வளோ ஆச்சு தெரியுமா? ஏன் இந்த அரிசி போட்டா நீங்க ஏன் இந்த கறியாச்சு நீ ஏன் இப்படி?
அம்மானா அப்படி இல்லை.
அதான் வெள்ளையத்துக்கு ஆச்சும் சாப்பிட்ற இல்லை, இப்போ நீ சாப்பிடாண்டு.
அம்மு இப்ப இல்ல, அப்பா பிடிச்சே நான் சமைச்சா வந்து சாப்பிடுவாங்க.
ம்
ஏன்னா அம்மு சாப்பிட அம்மா இருந்தாலும் பிடிக்கும் என்ன.
யா பாதி அப்பளம் பச்சு விட்டுனா எடுத்துட்டு முழுசா வச்சுக்கணும்.
கடவுளா நான் அப்புறம் தரவே இல்லை. நான் போட்டு
சரி ஓகே, நாங்களுக்கு வந்து சாப்பிட்டுட்டு எல்லாரும் பார்ப்போம். வந்துட்டு அண்டை கேட்டுச்சேன் தம்பி பள்ளிக்கம் போறேன் இல்லையோ உண்டு. இப்போ எங்கே போட்டு வந்தேன் நீ? பள்ளிக்கம் போட்டு வந்தேன் நீ என்ன
களைச்சி போட்டு கொடுக்க சாப்பிட்றது.
அதான் சாப்பிட இல்லையா? இப்ப உங்களோட அம்மா சமையலை பாத்தீங்களா?
குழந்தை என்னடா படிப்பு வச்ச இன்றைக்கு? சொல்லுங்க.
ஆனா
டீச்சர் சொன்ன அவனுக்கு இக்குனாங்கன்னா தலை ஊத்துனா சொல்லண்டு.
தெளிக்காட்டுங்க தலைவத்துனா.
அடே செந்து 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 பாரு, நெஞ்சு தடை தடை சாப்பிட்றான், போகுது இல்லையா?
ஏன்
அவள் இரவு கொஞ்சம் சாப்பிட சொல்லிட்டால பெண்ணு
அது அதனால எது சாப்பிட்றேன்?
சாப்பிட்றதுன்னா
சாப்பிட இரவுக்கு நல்லா தானே?
ம்
எங்க நின்ற ஜீவனை காணில் தன்னறியாம போட்டு
அப்பம்மா குழைச்சி குழைச்சி கொடுங்க அம்மா சாப்பிடட்டும்.
ஐயோ அப்பம்மா கீரையெல்லாம் போட்டு எனக்கு வேண்டாம் மிட்ட விடு.
சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாம் சாப்பிட்ட பிறகு நாங்கள் எல்லாம் பார்ப்போம். என்ன நாங்கள் வந்து சாப்பிடுவோம்.
கை
இந்த வெறும் கோப்பு தான் வந்துட்டு இருக்கு. அவ்வளோ அதில் வந்து வள்ளிக்கு துடைச்சி சாப்பிட்டேன் நான்.
சாப்பிட மடிச்சு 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 சாப்பிட அது சாப்பிடல.
எனக்கு அவ்வளோ டேஸ்ட் ஆகிடும் சாப்பாடு. அப்படி அச்சா அப்படின்னு சொல்லுங்க.
ஐயா இல்ல, நான் கொஞ்சம் தான் வச்சிருக்கேன்.
அச்சா இல்லை
உள்ளே சொக்கான உள்ளதான்.
அது
பாருங்க, அவ்வளோ அதில் வந்து மழை மழை சாப்பிட்டாச்சு நாங்கள். இப்போ நாங்கள் போய் கோப்பை கழுவோங்க.
ஓ
இப்போ நீங்கள் வந்துட்டு வந்த இடத்துல வந்து கோப்பை கழுவோம். நாங்கள் இப்போ நீங்கள் தோசை இப்போ பக்கண்டு வாங்க சாப்பிட்டு கோப்பை பண்ணி கழுவுவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி தெரியும் அதெல்லாம் கழிக்க சோவால இந்த 195 ரூபாய் போட்டு வாங்க.
ஆனா காசு அதுல கலப்பீங்களா? கொஞ்சம் வாட்டாப்புல
ஃபேனை போட்டிருப்பனமும் கொஞ்சம் காசு தர மாட்டீங்க.
கலந்து காசு போடுறீங்க அந்த அளவுக்கு நாங்களும் சரியா இல்லை.
அதுதான்
என்னடா
வாங்க. ஆமா ஆமா, கதை போட்ட அப்புறம் நான் பார்க்கட்டா போல.
வடிவா இருக்கு.
எப்படி இருக்கு?
செஞ்சது செஞ்சதா இந்த வீட்டுக்காரர் இல்லை.
நல்லா இருக்குல்ல? அதுதான் கொஞ்சம் தண்ணியில கொஞ்சம் அடுக்குவாங்க.
ஏ அது
இது வந்துட்டுங்கன்ட்டு அங்கே இருந்து வேலை செய்யுது, அங்கே கொழும்புல இருந்து.
எங்க அடடே எவ்வளோ இதுக்கு தண்ணிக்கு?
நாங்களும் ஒரு மாதமும் 2 லட்சம் ரூபா கட்டுறாங்க தண்ணிக்கு மட்டும்.
அப்ப நாங்க ஒரு சொட்டு எடுக்கிறோம். காணுமே காணுமே.
காணும் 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 இல்லை வடியா கழுவுங்க.
அப்ப மிச்சம் நீங்க காணுவீங்களா? அப்ப என்ன நீங்க சொல்லுவீங்க?
சரிங்க. உண்மைக்கு வந்துட்டு அம்மா சொல்லு, எங்க சாப்பாடு எப்படி இருக்குண்டை?
உண்மையாவே நல்லா தான் இருந்தேன். செந்திரனும் பண்ணா நானும் ஒவ்வொரு நாளும் கூட சமைப்பேன். நானும் செந்திரனுக்கும் அதுதான்
இப்ப சாப்பிட்றானே இப்ப இதோட 10 தரம் சாப்பிட்றான் இன்றைக்கு மட்டும்.
உண்மையா தானே.
உண்மைக்கு பார்க்கவே எங்க போவாரு?
10 தரமோ பாவமா
உண்மைக்கு வந்து வடிவா சாப்பிட்டோம். உண்மைக்கு வந்துட்டு அதே மாதிரி நீ வந்து சமைச்சு கொடுத்தீங்கன்னா உனக்கு வருத்தம் வராது.
அதுதான்
கிட்டரிசி சோறுண்டேக்கு சாப்பிட கொஞ்சம் பஞ்சியா இருக்குன்னா சமாளிச்சு சாப்பிட பழகினாங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசம் சாப்பிடலாம் கண்டிப்பா.
அதுதான் நல்லமான என்ன இதுக்காண்டி நாளையில இருந்து நான் கட்டாயமா செந்திரன் அழுதாலும் பிரச்சனை இல்லை, சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது.
உண்மைக்கு வந்துட்டு இந்த என்ன சொல்லு, நீ அவன் கேட்டு ஈரல் இருக்கணும், ஈரலை வேண்டி பிரட்டி காய்ச்சி குடிச்சிங்கன்னா ஒரு நாள் பார்த்து சாப்பிட ஈர கிட்ட சோறு அது வாயில் தொட்டுரும். அந்த நாக்கில் வந்து அந்த ஞாபகம் வரும் சாப்பிடணும் வந்து. அதே மாதிரி சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும். ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. செந்தும் அம்மாவும் அம்மாவும் பண்றேன். அம்மா மாமா வந்து சாப்பிட முடியலைன்னு அவையில வந்து சாப்பிட முடியாது.
நாங்க விட்டுட்டு வந்துட்டோம்.
நாங்கள் வந்து வீடியோ முடிப்போம். என்ன அவையில வந்துட்டு அம்மா செந்தும் சாப்பிட நேரம் செல்லும் என்ன.
நேரம் செல்லுமே வாங்க
அதால வந்து நாங்கள் வீடியோ முடிப்போம். இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு மேலே கொடுங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு கோப்பை வேணும்னா நாங்கள் தாரோம்.
பக்கத்துல இருந்த கிளிக் பண்ணுவோம். ஓ வண்டி 200 ரூபா.
ஓகே, இது முடிச்சுக்கொள்வோம். பாய். சாப்பிடானோடைய அம்மா செந்து சார்
ஓ சென்று சாப்பிட்டீங்களா?
புடியும் காலை கொண்டு கொடுத்து நிக்குது ஏலாது.
கலைக்க மாட்டீங்களா?
இதான் என்னால.
சரி பப்பியை பிடிச்சி கொஞ்சம் விடுறாங்கடா. சரி.
இப்ப எங்க போறாரு அவசர அவசரமா?
அம்மம்மா தானே என்ன சாப்பிட முடியல பாத்தி. அங்க அவன் காண இல்லையே.
ஆ சரி.
இருங்க இருங்க இருங்க. பேனை போட்டு விடு, பேனை போட்டு விடு.
ஜொஜோ, நீங்க பானிக்கு இந்த காசுல கப்பி.
கேட்க மாட்டோம், போடுங்க பேனை.